Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம பார்க்க போகிறது விஜய்சேதுபதி நடிப்பில் வெளிவந்திருக்கிற Thalivan Thalivi அப்படிங்கிற படத்தை பற்றி. மகாராஜா படத்துக்கு பிறகு விஜய் சேதுபதிக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கல. அதே மாதிரி பாண்டியராஜ் வந்து கடைக்குட்டி சிங்கம் படத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த படத்தை இயக்கியிருக்காரு. கிட்டத்தட்ட அதே பாணியில் ஒரு படத்தை இயக்கியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நாம பார்க்க போகிறோம். அதாவது கணவன் மனைவிக்கு இடையே நடக்கிற சண்டை, கிராமத்து பாணியில் புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில நடக்கிற சண்டை, ஊடலும் கூடலும், அதுதான் இந்த படத்தோட ஒன்லைன். கணவன் மனைவிக்கும் எப்படிலாம் சண்டை வருது, யாரெல்லாம் ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை மூட்டி விடுறாங்க, அந்த சண்டை எப்படி விலகுது, எப்படி சமாதானம் ஆகுறாங்க அப்படிங்கிறத ஒரு டிவி மெகா சீரியல் பாணியில் ஒரு மினி மெகா சீரியலாக ஒரு திரைப்படமாக தந்திருக்காரு பாண்டியராஜ். கிட்டத்தட்ட அவருடைய கடைக்குட்டி சிங்கம் படமும் இதே மாதிரி சென்டிமெண்ட்டுகளால் நிரப்பப்பட்ட ஒரு படமாக இருந்தது. இந்த படமும் அப்படித்தான் இருக்குது. படத்தோட கதை வந்து ரொம்ப சின்னது, ரொம்ப சிம்பிளான கதை தான். விஜய்சேதுபதி வந்து அவர் குடும்பமே மதுரையில் வந்து ஒரு ஒரு மெஸ்ஸு நடத்துகிறாங்க, ஒரு அசைவ மெஸ்ஸு நடத்துகிறாங்க. நம்ம நிறைய மெஸ்ஸு பார்த்துருக்கோம்ல, அம்மா மெஸ்ஸு, ஆச்சி மெஸ்ஸு, இந்த மாதிரி மெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பமே வேலை செய்யும். அப்பா கல்லாவில் இருப்பார், அம்மா சமயக்கட்டில் இருப்பாங்க, மகா மருமகெல்லாம் பரிமாறுவாங்க. இது மாதிரி நிறைய மெஸ்ஸு நம்ம பார்த்துருக்கோம். அதுவும் மதுரை, புதுக்கோட்டை, ராமநாடு சைடில் இந்த மாதிரி மெஸ்ஸுகள் அதிகமாக இருக்கும். அங்கே சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சுவையாகவும் இருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க பெண்கள் சமைக்கிறதுனால ஒரு வீட்டு சுவையோடு அந்த உணவு இருக்கும். அப்படியான ஒரு மெஸ்ஸை வந்து விஜய்சேதுபதி குடும்பம் நடத்துது. அவருக்கு வீட்டுக்காரங்களா பார்த்து கல்யாணம் செய்து வைக்கிற பொண்ணு தான் நித்யா மேனன். அவருக்கு ஒரு தம்பி இருக்காப்புல. அம்மா வந்து தீபா, அப்பா வந்து ச சரவணே. இந்த குடும்பம் வந்து ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக போயிட்டு இருக்கு. ஒரு தங்கச்சி இருக்காங்க, ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வருது. என்ன சண்டைன்னா ஈகோ. எங்க இங்க ஈகோ ஆரம்பிக்குதுன்னா, மருமக மேலே அதிக செல்லம். அந்த செல்லத்தின் காரணமாக வந்து மருமகளுக்கு ஹோட்டலில் அடுத்தடுத்த ப்ரொமோஷன் கொடுத்து கல்லாவில் உட்கார வைக்கிறாங்க. ஹோட்டலோட பேரையும் மருமக பேரில் மாற்றிடுறாங்க. இது அந்த வீட்டில் பிறந்த பொண்ணுக்கு பிடிக்கல. நம்ம பேரை மாற்றிட்டாங்கிறது மட்டும் இல்லாமல் கல்லாப்பட்டிலையும் மருமகளை உட்கார வச்சுட்டு நம்மளை கழட்டி விட்டுட்டாங்களே அப்படிங்கிற அந்த ஈகோ உருவாகும் போது, அந்த ஈகோ அதே இது அவங்க அம்மாவும் உணரும் போது குடும்ப பிரச்சனைகள் உருவாகுது. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது, அடிக்கடி சண்டை வருது. சண்டை வந்துட்டு அந்த அம்மா கோவிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகுது. அப்புறம் அவர் பின்னாடியே போய் அந்த அம்மாவை கூட்டிட்டு வருவார். இந்த சண்டைகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பு வைத்த மாதிரி ஒரு மூணு மாதம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறாங்க.
அந்த சமயத்தில் வந்து விஜய் சேதுபதியோட மகளுக்கு, இந்த சின்ன குட்டி பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக கோயில் கோயிலில் எல்லாரும் ஒன்றா கூடுறாங்க. நம்மளை கேட்காம எப்படி நம்ம பிள்ளைக்கு இவங்க பிறந்த முடி எடுக்கலான்னு இவர் கோவிச்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு விஜய் சேதுபதி போறாரு. இந்த காதுகுத்து மொட்டையடிப்பு சம்பவத்தினுடைய பின்னணியில இந்த கணவன் மனைவிக்குள்ள என்ன சண்டை, அவங்க எப்படி சேர்ந்தாங்க அப்படிங்கிறதா இந்த படத்தோட கதை. மற்ற படங்கள்ல இருந்து இந்த படத்துல என்ன புதுமை அப்படின்னா, இதுல பெரிய பெரிய நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. பெரிய கேமராமேன் சுகுமார் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. சந்தோஷ் நாராயணன் வந்து இசையமைச்சிருக்காரு. பெரிய நிறுவனம் சத்யா மூவிஸ் நிறுவனம், சத்யஜோதி நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்கு. இந்த பிரம்மாண்டத்தை தவிர வேற எந்த வித்தியாசமும் இல்லை. இருந்தாலும் கலர்ஃபுல்லாக ஒரு கமர்ஷியலாக வைக்கணுமே, நாலஞ்சு சண்டை காட்சிகளை வச்சு, ரெண்டு மூணு பாட்டு காட்சிகளை வச்சு பெரிய பெரிய நடிகர்களை போட்டு ஒரு உருட்டு உருட்டி இருக்காரு நம்ம பாண்டிராஜ். ஒரு காட்சிகள் ரீதியாக இந்த படம் வந்து ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்குறது எந்த சந்தேகமே இல்லை. ஏன்னா காட்சிகள் நம்ம குடும்பத்தில் நடக்கிற விஷயம், நம்ம பக்கத்து வீட்டில் நடக்கிற விஷயம், நம்ம உறவுகளில் நடந்த விஷயங்களை தான் இந்த படம் வந்து காட்டுறதுனால நமக்கு அந்த ஒப்பீட்டு தன்மை இருக்கிறதுனால அந்த ஹோட்டலை பார்க்கும்போது நம்ம எப்போ ஒரு ஒரு மெஸ்ஸில் போய் சாப்பிட்ருப்போம் இல்லையா, அந்த ஃபீலில் கொடுக்கறதுனால இது ஆடியன்ஸோட இந்த படம் கனெக்ட் ஆகுது. ஸோ ஒரு சினிமாவை ஒரு காட்சியில் நம்ம இந்த படம் ஓரளவுக்கு போய் பார்க்க தகுந்த படம் தான் இருக்குது. ஆனால் இந்த படம் என்ன பேச வருது அப்படின்னா, கணவன் மனைவி சண்டைங்கிறது இயல்பானது தான், அதை நீங்கள் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போய்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த படம் சொல்ல வர்ற விஷயம். இவங்க சண்டை போடுறதும் அவங்க பிரிஞ்சு போகிறதும் இவங்க சண்டை போடுறதும் பிரிஞ்சு போகிறதும் இது எல்லாத்துக்குமே காரணமாக குடும்பம் அமைகிறதமாக தான் இந்த படத்தோட முதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரைக்கும் திரும்ப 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 சண்டை, பிரிவு, உறவு, பிரிவு, சேர்வு இதே தான் திரும்ப திரும்ப காட்டுறதுனால ஒரு கட்டத்தில் அட விடுங்கய்யா, பிரிஞ்சா பிரிஞ்சுட்டு போட்டியா ஆ அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுறதா ஃபீலை தான் இந்த படம் தருது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் என்னமோ கணவன் மனைவிகளுக்குள்ள நடக்கிற சண்டைக்கு எல்லாமே பெண்கள் தான் காரணம் என்பது மாதிரி ஒட்டுமொத்த பெண் சமுதாயத்தை நோக்கி ஒரு குற்றச்சாட்டை இந்த படம் முன்வைக்குது. அவங்க அம்மா என்ன கேரக்டர்னே தெரியல, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, மருமக பக்கமா மக பக்கமா, அங்கிட்டும் பேசுறாங்க அங்கிட்டும் பேசுறாங்க, அவங்க சேர்த்து வைக்கவும் ட்ரை பண்றாங்க, சண்டையை மூட்டி விடுறாங்க, அது ஒன்று. அப்புறம் தங்கச்சி தங்கச்சியை பொதுவாகவே ஒரு பொறாமை பிடிச்ச வில்லியா சித்தரிக்கிறாங்க. அப்புறம் மாமியார் மருமகனை பிடிக்காது, எப்படா மகா கோச்சிட்டு வருவான்னு காத்துக்கிட்டு இருக்க மாதிரி மாமியாரை சித்தரிக்கிறாங்க. இப்படி சுற்றி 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 ஏதோ பெண்களால தான் குடும்ப சிக்கல்கள் உறவு சிக்கல்கள் வருகிற மாதிரியும், ஆண்களுக்கு இதில் ஏதோ சம்பந்தம் இல்லாமல் ஆண்கள் பகடக்காய்கள் மாதிரி அப்பாவிகள் மாதிரியுமே இந்த படம் சித்தரிக்கிறது. அதோட ஒட்டுமொத்த உருவமாக தான் விஜய் சேதுபதியோட கேரக்டர் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து மனைவி மேல் அதீத அன்பு காதல் கொண்டவர் தான். ஆனால் அதுக்கு பகுத்தறிவு கொண்டு சிந்திக்க மாட்டாரா? தங்கச்சி பேர் வச்சிருந்த ஹோட்டல் எதுக்கு மனைவி பேரில் மாற்றணும்? அது ஹோட்டல் வந்து அவர் சம்பந்தப்பட்ட ஹோட்டல் இல்லையா, குடும்பம் சம்பந்தப்பட்ட ஹோட்டல் இல்லையா? அது எப்படி அதுலேருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது? அவ்வளோ அப்பாவியெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. மனைவி மேலே அன்பு அன்பாக இருக்கிறது வேற, பாசமாக இருக்கிறது வேற. அதற்காக மனைவி சொல்லே மந்திரம்ங்கிற மாதிரியும் அவங்க சொல்றதை தட்டக்கூடாதுங்கிற மாதிரியுமே இருந்து கொண்டு அந்த ஒரு குடும்ப பிரிவுகளுக்கு இவரும் ஒரு காரணமாக இருப்பது வந்து நம்பக்கூடிய விஷயமா இல்லை. ஒட்டுமொத்தமாக கதாநாயகி நித்யா மேனன் உள்பட ஒட்டுமொத்த பெண்களை நோக்கி தான் இந்த படம் வந்து குற்றம் சாட்டுது. எல்லாத்துக்கும் காரணம் பெண்கள் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த படம் சொல்லுது. அது ஒரு மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது, கடைசியாக விவாகரத்து குறித்து இந்த படம் பேசுது. என்ன பேசுதுன்னா, பிடிக்கலையா விவாகரத்து பண்ணீங்க, ரைட்டு, ஓகே பண்ணிக்கலாம். ஆனால் விவாகரத்து பெற்ற பிறகும் கூட அதை கிழிச்சு போட்டுட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ற மாதிரியான காட்சி அமைப்புகள் இருக்குது. அப்போ இது வந்து என்னன்னா சட்டபூர்வமான விவாகரத்தை அவமதிக்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பை தான் இந்த படம் இந்த படம் சொல்லுது. ஏன்னா விவாகரத்து என்பது இருவரும் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு வருஷம் ஆலோசித்து அதற்கு பிறகு எடுக்கிற முடிவு. அது விவாகரத்துக்கு பிறகு சேர்ந்து வாழ்கிற தம்பதிகளை குறை சொல்லலை, அந்த சட்டத்தை மதிக்கணும்ல. மறுநாளே வந்து அதை கிழிச்சு போட்டு ஒன்னா சேர்றதுக்கு எதுக்கு நீ விவாகரத்து வரைக்கும் போகணும்? அதோட என்ன சொல்ல வருதுன்னா, கணவன் மனைவி சண்டை போடுங்க, பிரிஞ்சு போங்க, சேருங்க, ஆனா யாரோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிமையா இருந்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. இந்த படத்துக்கு ஹைலைட் வைக்கிற மாதிரி கடைசியாக யோகி பாபு அவர் தான் படத்துல முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் வந்து அந்த ஆடியன்ஸோட மனசை பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அவர் கடைசியாக சொல்றாங்க, இவங்கெல்லாம் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை முடிச்சு வைக்கிறாரு, அந்த டயலாக் கூட முடிச்சு வைக்கிறாரு. இதன் மூலம் இந்த படம் சொல்ல வர்றது விஷயம் என்னன்னா, ஒட்டுமொத்த குடும்ப பிரச்சனைகளுக்கும் உறவு சிக்கல்களுக்கும் காரணம் பெண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிது. ரெண்டாவது விஷயம், கணவன் மனைவிக்குள்ள சண்டையோ சச்சரவோ அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க ஒன்னா வாழ்ந்துருங்க அப்படின்னு சொல்லுது. இந்த ரெண்டு விஷயத்தை அழுத்தம் அந்த படம் பதிவு செய்து, இன்றைய காலகட்டத்தில் இந்த ரெண்டுமே தப்பான ஒரு கண்ணோட்டம். உறவு சிக்கல்களுக்கோ உறவு சண்டைகளுக்கோ பெண்கள் மட்டும் காரணம் அல்ல, ஆண்களும் காரணம். ரெண்டு பேருக்கும் சரி சம பங்கு இருக்குது அப்படிங்கிறதும், அதே மாதிரி க கணவன் மனைவிக்குள் பிடித்தமில்லை என்றால் தாராளமாக விவாகரத்து செய்து கொண்டு பிரிந்து வாழ்வதை இந்த சமூகம் இப்போ அனுமதிக்குது. இப்போ அதுதான் நடக்குது, அதுதான் நடக்கணும். அதை தான் காலங்காலமாக பெரியார் வந்து சொல்லிகிட்டே வர்றாரு, பிடித்த வரைக்கும் வாழு, பிடித்தவனுடன் வாழ், பிடிக்கலையா நீ அந்த பக்கமோ இந்த பக்கமோன்னு. வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தாங்க அமையுது. அதை வந்து சந்தோஷமா இருக்கணும். அதை வந்து திருமணம்ங்கிற ஒரு சங்கிலியை போட்டு கட்டி நீ எங்கேயும் போகாத என்கிட்டே இரு அப்படின்னு இவங்க அவங்கள கட்டுறதும் அவங்க இவங்களை கட்டுறதெல்லாம் அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அதனால ஒரு சுதந்திரமான ஒரு பெண் வாழ்க்கைக்கு விவாகரத்து ரொம்ப அவசியம். அந்த விவாகரத்து குறித்த ஒரு தெளிவான பார்வை இல்லாமல் இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்த படத்துக்கு ஒலிபெருக்கியோட நட்சத்திர மதிப்பீடு ரெண்டு புள்ளி அஞ்சு. நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.